தயவு செய்து எனக்கு எங்கிட்ட கேள்வியெல்லாம் கேட்காதீங்க. ஆப்ரேஷன் பண்ணுறேன் வாங்கன்னு நான் சொன்னேன். இல்லை மருந்து மாத்திரை ஆயிரரூவா பத்தாயிரூவாய்க்கு வாங்கிட்டு போங்கன்னு நான் சொன்னேன். நான் நடத்தும் ஐந்து நாள் வகுப்புக்கு நேரில் வாருங்கள். நண்பர்களே, healerbaskar என்னிடம் கடந்த பத்து வருடமாக உலகில் உள்ள பல்வேறு நண்பர்களும் இமெயில் மூலியமா, வாட்ஸ்அப் மூலியமா, ஃபோன் மூலியமா நேரில் பல்வேறு கேள்விகள் கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. இப்படி இது வரைக்கும் எங்கிட்ட வந்து லட்சக்கணக்கான கேள்விகளை பொதுமக்கள் கேட்டிருக்காங்க. இந்த லட்சக்கணக்கான கேள்விகளுக்கும் உங்களுக்கு பதில் வேணும்னா தயவு செய்து எனக்கு எங்கிட்ட கேள்வியெல்லாம் கேட்காதீங்க. ஒரே கேள்விக்கு பதில் சொல்லி பதில் சொல்லி டயர்டாயிருச்சுங்க, முடியலிங்க. பத்து வருஷமாக நான் ஒரே ஒரு விஷயம் தாங்க பேசிகிட்டு இருக்கேன். தயவு செய்து நான் நடத்தும் ஐந்து நாள் வகுப்புக்கு நேரில் வாருங்கள். அல்லது அந்த ஐந்து நாள் வகுப்பை ஷூட்டிங் எடுத்து வீடியோ வச்சுருக்கேன், வீட்டில் உட்காந்து பாருங்கள். என் மூஞ்சியை உங்களுக்கு பார்க்க பிடிக்கலன்னா ஆடியோ வாங்கி கேளுங்கள். எவ்வளோ தடவைங்க சொல்கிறது? பத்து வருஷமாக பேசிகிட்டு இருக்குங்க ஒரே டைலாகை. யாருமே அஞ்சு நாள் கிளாஸுக்கு வர்றதும் இல்லை, வீடியோ பார்க்குறதும் இல்லை, ஆடியோ கேட்குறதும் இல்லை. வீடியோ வாங்குறவங்களும் வீட்டில் சும்மா வச்சுக்கிறது, ஆடியோ கே கேட்குறவங்களும் பாதி பாதியாக கேட்குறது, அங்கங்கே கேட்குறது. இப்படி கேட்டுட்டு திரும்ப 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 கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. எனக்கு முடியலிங்க. நைட்டு பகலாக உட்காந்து எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டே இருக்கிறேங்க. ப்ளீஸ் தயவு செய்து, நான் என்னங்க கேட்குறேன்? ஆப்ரேஷன் பண்ணுறேன் வாங்கன்னு நான் சொன்னேன். இல்லை மருந்து மாத்திரை ஆயிரரூவா பத்தாயிரூவாய்க்கு வாங்கிட்டு போங்கன்னு நான் சொன்னேன். யோசிச்சு பாருங்கள், பத்து வருஷங்க ஒரே பதிலுங்க, ஒரே கேள்விங்க. ப்ளீஸ் தயவு செய்து அஞ்சு நாள் கிளாஸ்க்கு வாங்க. ஒரு முறை வாங்க, உங்கள் வாழ்க்கையே மாறிடுங்க. அஞ்சு நாள் கிளாஸில் எல்லா விஷயமும், ஒரு தனி மனிதன் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் கற்றுக் கொடுப்பேங்க. இந்த வகுப்பு கோயம்புத்தூரில் ஒரு மூணு வருஷம் நடந்துச்சுங்க. திண்டுக்கல்ல ஒரு மூணு வருஷம், திருச்சியில் மூணு வருஷம், இப்போது சென்னையில் மட்டும்தாங்க நடக்குது. சென்னையில் அம்பத்தூர்லைங்க. மார்ச் மாதம் இருபத்தி அஞ்சு முதல் இருபத்தி ஒம்பது வரை, ஏப்ரல் மாதம் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தாறு வரை, மே மாதம் இருபது முதல் இருபத்தி நாலு வரை, ரெண்டாயிரத்தி இருபதில் நான் சொல்லிகிட்டு இருக்கிறது. மே மாதம் ஒரு மூணு நாள் கிளாஸ் நடக்குதுங்க, எட்டுலேருந்து பத்து வரைக்கும். மே மாதம் ரெண்டு கேம்புங்க, அஞ்சு நாள் கேம்ப் ஒன்று, மூணு நாள் கேம்ப் ஒன்று. எதுக்குன்னா சில பேர் அஞ்சு நாள் லீவ் போட்டு வர முடியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு மூணு நாள் கேம்ப். இந்த அஞ்சு நாளில் சொல்லிக் கொடுக்குற எல்லா விஷயத்தையும் மூணு நாளில் கவர் பண்ணிடுவாங்க. வாங்க, தயவு செய்து ஒரே ஒரு முறை அஞ்சு நாள் கிளாஸ் வந்து கலந்துக்குங்களேன். எல்லா கேள்விக்கும் பதில் கிடச்சிருங்க. நீங்கள் கேள்வியே கேட்க மாட்டீங்க, நன்றி மட்டும்தான் சொல்லுவீங்க. அப்படியே கேட்டாலும் அட்வான்ஸ் கேள்வி தான் கேட்பீங்க. மறுபடியும் திரும்ப திரும்ப இந்த பேசிக் கேள்வி கேட்க மாட்டீங்க. உங்களுக்கு நோய் இருக்கா, மனசில் பிரச்சனை இருக்கா, எனி கொஸ்டின், எனி எந்த விதமான ஒரு கேள்விகளுக்கும் இந்த அஞ்சு நாள் கிளாஸ் ஒரு புரிதலை ஏற்படுத்தும். அஞ்சு நாள் கிளாஸ் வந்தவங்களுடைய வாழ்க்கை வேறு மாதிரி இருக்கும், வராதவங்க வேறு மாதிரி இருக்குங்க. நீங்கள் கேள்வி கேட்கும் போதே புரிஞ்சுக்குவோங்க, நீங்கள் அஞ்சு நாள் கிளாஸுக்கு வந்தவரா, வீடியோ பார்த்தவரான்னு.
மேலும் விவரங்களுக்கு புக் பண்ணிட்டு வாங்க. Double eight seven zero triple six nine double six அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு double eight seven zero triple six nine double six இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு புக் பண்ணிட்டு வாங்க. ஒரு முறை வாங்க. இந்த அஞ்சு நாள் கிளாஸில் முதல் ரெண்டு நாள் நமது உடம்புல உச்சி முதல் உள்ளங்கால் வரை எந்த வியாதி வந்தாலும் மருந்து இல்லாமல் மாத்திரை இல்லாமல் எப்படி சரி செய்கிறது அப்படிங்கிற செவி வழி தொடு சிகிச்சை அப்படிங்கிற அனாட்டமிக் தெரப்பி அப்படிங்கிற இயற்கை வைத்தியம் கற்றுக் கொடுப்பேங்க. மூணாவது நாள் மனம் சம்பந்தமாக, மனம் மேல் மனது, நடுமனது, கீழ் மனது, சப்கான்சியஸ், சூப்பர் கான்சியஸ் எல்லாமேங்க மன சம்பந்தமாக எல்லாமே சொல்லிக் கொடுப்பேங்க. நாலாவது நாள் கர்மயோகம், கிரியாயோகம், பக்தி யோகம், ஞான யோகம், முக்தி, கல்வி, எல்ஐசி பாலிசி போடலாமா வேண்டாமா, ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாமா வேண்டாமா, சட்டம், அரசியல், பங்குச்சந்தை, விதைகள், விவசாயம், காதல் கலை எல்லாமே சொல்லித் தருவாங்க. இந்த அஞ்சு நாளில் யோகா, மூச்சு பயிற்சி, தியானம், சவாசனம், யோகா நித்ரா, சக்ரா தியானம், அகவழி தியானம், குருதர்சன் தியானம், ஜோதிராட்டகம், விபாசனா, அனுலோமா, வினுலோமா, படுத்து ரெஸ்ட் எடுக்கிறது, ஜாயிண்ட் எக்ஸசைஸ் எல்லாமே சொல்லி கொடுத்துருவாங்க. இயற்கை வைத்தியம், கண்ணக்கில் வருது, காதுக்குள்ள வருது, மூக்கில் வருது, எண்ணெய் ஊற்றி வாய்க்கு ஒப்பளிக்கிறது, இனிமா கொடுக்கறது, வாழையில குளியல், மண் குளியல், மௌனம், விரதம், சூரியனை பார்க்கறது, பெண்கள் பிறப்புறுப்பில் நீர்த்தாரா கொடுக்கறது, இடுப்பு குளியல், ஆவி பிடிக்கிறது எல்லாமே சொல்லி கொடுத்துருவாங்க. ஒன்று சொல்லட்டுங்களா? ஒரு தனி ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் தயவு செய்து ஐந்து நாள் வகுப்புக்கு வாருங்கள், அல்லது வீடியோவை பாருங்கள், அல்லது ஆடியோவை கேளுங்கள். அதன் பிறகு என்னிடம் கேள்வி கேளுங்கள். ஏங்க, பொதுவாக இந்த மாதிரி கிளாஸ் நடத்துகிறவங்க ஷூட்டிங் எடுத்து வீடியோ கொடுக்கவே மாட்டாங்கங்க, ஆடியோ எடுத்து கொடுக்கவே மாட்டாங்க, அது யூடியூப்பில் ஃப்ரீயாலாம் போட மாட்டாங்க. கூட்டம் நிறையா வரணுங்கிறக்காக அந்த வகுப்பை ஷூட்டிங் எடுக்க மாட்டாங்க. நான் பத்து வருஷமாக ஷூட்டிங் எடுத்து வீடியோ போட்டிருக்கேன், ஆடியோ போட்டிருக்கேன், புக்காக போட்டிருக்கிறேன், கிளாஸும் நடத்திட்டு இருக்கிறேன். இந்த எதுக்குமே வரலன்னா ஏங்க என்கிட்ட கேள்வி கேட்குறீங்க? ஒரு நோய் இருந்தால் என்ன பண்ணுறீங்க? மருத்துவமனைக்கு நீங்கள் டாக்டர்கிட்ட வாட்ஸ்அப்பில் கேள்வி கேட்குறீங்க, இமெயிலில் கேள்வி கேட்குறீங்க, நேரில் போய் உட்காடுறீங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு உட்காடுறீங்க, அவர் ஸ்கேன் எடுக்க சொன்னால் போய் பத்தாயிரூவாய்க்கு ஸ்கேன் எடுத்துகிட்டு வரீங்க. அதுக்கப்புறம் ஒரு நோய்க்கு பேர் வச்சு அது குணப்படுத்த முடியாது, வாழ்நாள் ஃபுல்லாக மாத்திரை சாப்பிட்ணுன்னு சொன்னால் அதுக்கு போகிறீங்க, மருந்து சாப்பிட்றீங்க, மாத்திரை சாப்பிட்றீங்க, ஆப்ரேஷன் பண்ணுறீங்க. ஒரு அஞ்சு நாள் கிளாஸ் வர மாட்டீங்களாங்க? ஏங்க வாங்க, அருமையான நிகழ்ச்சிங்க. ஒரு முறை, ஒரே ஒரு முறை வாங்களேன், உங்கள் வாழ்க்கையை மாறிடும். இப்படிக்கு healerbaskar.